வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். அநேக நேரங்களில் நீங்கள் மனசோர்ந்து போகிறீங்க, டயர்ட் ஆகுறீங்க, பலவீனப்படுறீங்க. காரணம் என்றால் உங்களுக்கு துரோகம் பண்ணுகிற மனுஷனை குறித்து, யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணினார்களோ, உங்களை ஏமாற்றினார்களோ, உங்களை கைவிட்டார்களோ, உங்களை வஞ்சனையாக உங்களை பின்னாடி இருந்து கொண்டு பல காரியங்கள் செய்தார்களோ, நான் சொல்லுகிறேன், இதனால அநேகர் என்னென்றால் மனுஷனை கண்டாலே எரிச்சல் ஆகுறாங்க, மனுஷனை கண்டாலே பிடிக்காம போகுது, மனுஷனை கண்டாலே அவமதிக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்துல எல்லா மனுஷனுமே நம்மை படைத்த கடவுளுக்கு விரோதமாக நல்லவர்களாக நடந்து கொள்ளவில்லை. எல்லாருமே வேறுபட்டு காணப்பட்டோம். ஆனால் அந்த கடவுள் நம்மை நேசித்தார். அதில் நான் உங்களை சொல்லுகிறேன், இந்த உலகத்துல யாரெல்லாம் உங்களை பகைத்தார்களோ, யாரெல்லாம் விரோதித்தார்களோ, யார் உங்க மேல கசந்து கொண்டார்களோ, நீங்கள் இந்த உலகத்துல இருக்கக்கூடாது என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்களோ, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு மனுஷர்கள் இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு மனசு மேல கசந்து கொள்ளாங்க. சில பேர் அப்படி இருப்பாங்க. சில பேர் நீங்க வாழக்கூடாது, நீங்க இருக்கக்கூடாது என்று சொல்லி குறிப்பா உங்க மேல அம்புகளை எய்து உங்களை மடிய பண்ணுவாங்க சில பேர்கள். ஆனால் பல பேர்கள் உங்களுக்கு தயவு பண்ணும்படியாக ஆண்டவர் மீதியாக வைத்திருக்கிறார். நீங்கள் உயர்ந்திருக்கும்படியாக, உங்க நோக்கம் நிறைவேறுவதற்காக அநேக மனிதர்களை உங்களுக்கு மறைவாகவே தேவன் வைத்திருக்கிறார். அதனால உங்களுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்களை நீங்கள் மன்னித்து மறந்து போங்கள். உங்களுக்கு தயவு பாராட்டும்படியான மிகப்பெரிய கூட்டத்தை கடவுள் இந்த உலகத்தில் வச்சிருக்கிறார். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள், அவர்கள் உங்களுக்கு நன்மை பண்ணுவார்கள், அவர்கள் உங்களை தேடி வந்து நண்பர்களாக, சிநேகிதராக, சிநேகிதியாக மாறுவார்கள். ஆனால் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமாக இருந்த நபர்களை விட உங்களுக்கு சாதகமாக இருக்கிறவர்கள் கோடிக்கணக்கான நபர்களை தெய்வம் இந்த உலகத்தில் வச்சிருக்கிறார். அதை நினைச்சு உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய கான்ட்ராக்ட், உங்களுடைய வேலைகள், நீங்க படிக்கிற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எந்தெந்த துறையோ அந்தந்த துறையில மகிழ்ச்சியா கொண்டாடுங்க. விசேஷமாக ஊழியத்தில் சந்தோஷமா செய்யுங்கள். அப்படி செய்யும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.